Hi friends, welcome back. THIS IS YOUR ARUL. சரி வாங்க, மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம விஜய் வந்து அடித்து தூக்குன அந்த பையன் விஜய்க்கு நன்றி சொல்கிறதுக்காக வீட்டுக்கு வரான். ஏன்டா அடித்து தூக்குனது விஜய், அப்புறம் ஏன்டா விஜய் வீட்டுக்கு நன்றி சொல்ல வரா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு உங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குதுங்க. ஆனால் என்ன நடந்துச்சுன்னா, அரவிந்த் போயிட்டு ஹாஸ்பிட்டலில் இருந்த பையனுக்கு தேவையான எல்லா உதவியும் பண்ணிவிட்டு விஜயை பற்றி எல்லாம் சொல்லிட்டு வந்திருப்பான். இதை கேட்ட உடனே நம்மளால் அந்த மனுஷனுக்கு இவ்வளோ கஷ்டம் ஆகிடுச்சே அப்படின்ற மாதிரி ஒரு கில்ட்டி ஃபீலிங்காக, நான் தான் உங்களை கவனிக்காமல் தப்பாக சடனாக வந்துட்டேன், என்னோடய தப்பால் தான் நீங்கள் இப்போ உள்ளே போயிட்டு வந்தீங்க, என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்ல, விஜய் பரவாயில்லப்பா, நானும் கவனிக்காமல் ஒன்று இடிச்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த டைம் தான் நான் மல்லி ரொம்ப நன்றிப்பா, நீ இல்லைன்னா இந்நேரம் என்ன நடந்திருக்குன்னே தெரியாது, அவரை உள்ளே கொண்டு போய் வச்சுருப்பாங்க, நீ பண்ண உதவிக்கு ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் மல்லி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு thanks சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் அந்த பையன் என்னடானா, பரவாயில்ல இருக்கட்டும் விடுங்க, எல்லாத்துக்குமே அவர் அரவிந்த் தான் காரணம், அவர் இல்லைன்னா இப்போ கூட நான் உங்களை தப்பாக தான் நினச்சிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் எல்லாம் ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போகுதுங்க. இதுக்கு நடுவில் ராஜேஸ்வரி, ஏன்டா ஒழுங்காக சைக்கிளோட ஓட முடியாத, விற்கிறது டீ, இதுக்கு நடுவில் இதெல்லாம் தேவை உனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஓவராக சீன் போட்டு பணத்தை முதல்ல ஆடுறாங்க. உடனே அந்த பையன் சொல்கிறான், இந்த பாருங்க மேடம், நம்மக்கிட்ட இந்த காது குடையிற வேலைலாம் வச்சுக்காதீங்க, ஓகேங்களா, தூசு மாதிரி தட்டிட்டு போயிடுவேன், ஓகேங்க, ஏதோ இவர் நல்ல மனுஷன்ற ஒரே காரணத்தினால தான் எல்லாரும் பேசிகிட்டு இருக்கேன், இதே வேறு யாரையாவது இருந்திருந்தால் நான் என்ன நடந்திருக்கோம், நான் என்ன பண்ணியிருப்பேன்னு எனக்கு தெரியாது, அதை ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி அந்த பையன் சொல்ல, இதை கேட்ட உடனே நம்ம ராஜேஸ்வரிக்கு சூடுன்னு இருக்கும் கோவம். இதுக்கப்புறம் ராஜேஸ்வரி அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறாங்க, என்னென்ன பிரச்சனை கிளப்ப போகிறாங்க, நம்ம விஜய் மல்லி இவங்க ரெண்டு பேரும் பிரிக்க அடுத்த திட்டம் என்ன போட போகிறாங்க, இல்லை ஒரு வேளை மல்லி தான் ஆள் வச்சு செட் பண்ணி வந்து பையனாங்க அப்படின்ற மாதிரி புது புது பிரச்சனை கிளப்புவாங்க. இதுக்கு நடுவில் இவங்க எப்படி தப்பிக்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, மறுபடியும் மல்லி விட்ட இடத்த எப்படி பிடிப்பாங்க அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், கமெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you so much. Tata, see you, bye.